Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் mango ice cream எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மேங்கோ ஐஸ்கிரீமுக்கு எந்த ஒரு சுகரும் மில்க்கும் சேர்க்க தேவையில்லை. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக ஒரே பொருளை வச்சு ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போது ஒரு பவுலில் 100 ml அளவுக்கு க்ரீம் சேர்த்துருக்கேன். அது கூடவே 4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த சுகர் வந்து நம்மளுக்கு ஆப்ஷன் தான். இந்த சுகர் நம்ம சேர்க்குறதுனால நம்மளுக்கு இன்னும் ஸ்வீட்னஸ் இன்க்ரீஸ் ஆகி கொடுக்கும். நமக்கு வந்துட்டு நம்ம சேர்த்த க்ரீமே நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் இந்த மாதிரி சைட்லலாம் இந்த மாதிரி வலிச்சு விட்டு திரும்பவும் நம்ம நல்லா அடித்து எடுத்துக்க போகிறோம். நாம் வந்து இந்த க்ரீம் அடிக்கிற வரைக்குமே நம்மளுக்கு இந்த க்ரீம் ஜில்லுப்பாகவே இருக்கணும். நம்மளுக்கு ஜில்லுப்பு குறைஞ்சிடக்கூடாது. நமக்கு அதில் உள்ள ஐஸ் குறைஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு லிக்யூடாக ஆகிடும். எந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமாக அடித்து எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பீட்டரால் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக பீட் ஆகி வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு நான் 300 கிராம் அளவுக்கு மேங்கோ பல்ப் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்க்குற மேங்கோ பல்ப் வந்துட்டு நல்லா இனிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஐஸ்கிரீமுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நாம் இந்த க்ரீம் கூட நல்லா இதை அடித்து எடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் வாசனைக்காக கொஞ்சமாக மேங்கோ எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். 4லேருந்து 5 ட்ராப்ஸ் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். நம்மளுக்கு இது சேர்க்குறதுனால நல்லா கலரும் கொடுக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நம்ம நல்லா ஸ்டிஃப் பீக்காக அடித்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு ட்ரேயில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு ட்ரேயில் வந்துட்டு நம்ம கவர் வச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஐஸ்கிரீம் பேட்டரை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நாம் இது சமமாக ஆக்கிக்க போகிறோம். இந்த டைமில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச நட்ஸு, ஃப்ரூட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து எதுவுமே இல்லை, அதனால நான் ப்ளைனாகவே செஞ்சுக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு 8 மணி நேரத்துக்கு நம்ம இதை நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா செட் ஆகி வரும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு 8 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கரெக்டாக 8 மணி நேரம் கிட்ட ஆனதும் எனக்கு நல்லாவே செட் ஆகி வந்திருக்குது. இப்போ நம்ம இதை கவுத்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சைஸில் இந்த ஐஸ்கிரீமை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஜஸ்ட்டு ரெக்டாங்கிள் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இந்த ஷேப் பிடிச்சிருந்துச்சுனாலும் நீங்களும் இதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான ஸ்மூத்தியான ஐஸ்கிரீம், mango ice cream ஹோம்மேடாக ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி mango ice cream நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு கட் பண்ணும் போதே தெரியும் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு mango ice cream ரெடியாகி வந்திருக்குதுன்னு. இதே மாதிரி mango ice cream நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.